கோட்டைக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறோம். இப்போ தத்தளிச்சு கொண்டு வருவான்னு சொல்லி இதில் பக்கம் ஃபுல்லாக தண்ணி நிற்கிறதுன்னு சொன்னாங்க. சரிங்க.
இந்த மோட்டர் சைக்கிளுக்கான பாருங்க, ஆட்களுங்களை தண்ணி அடிச்சு கொண்டு வரேன். இப்படி போனால் இப்படி ஆட்கள் வரும்.
என்னன்னு சொல்ல, இப்போ இந்த இடம் வந்து ஃபுல்லாக தண்ணி நிற்கிறதால இந்த படகுக்கு இருக்க தண்ணியெல்லாம் அள்ளி ஊற்றி கொண்டு நிற்கிறேன் வெளியில்.
இந்த காலம்புரை வந்தது தானே வீடு உள்ள.
வீடுகளுக்குள்ள கூடிய அகழி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கோட்டைக்கு இப்படி தான் தண்ணி போகுது. நகரால் உங்களுக்கு அப்படியே புதைக்குது. ஏன்னு சொல்லி சொன்னால் ஒரு அடி அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடை இருக்குது, அந்த கடையை மட்டத்தோடய தண்ணி வந்து நிற்கிது.
அதான் போகிறத பார்த்தீங்களா அடிச்சு கொண்டு.
இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே முழுகி பாயுது. இது கிட்டத்தட்ட ஒரு வாய்க்கால் மாதிரி இப்போ எல்லா இடத்துல இந்த பக்கத்தில் போகிற இந்த பகுதியெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக தண்ணிக்குள்ளேயே மிதந்து கொண்டு போகிறேன்.
Hi US, welcome back to channel Brand Media. நாங்கள் இந்த காலையில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னோம்னா, உங்கள் எல்லாரும் தெரியும் வந்து யாழ்ப்பாணத்தில் இப்போ அண்மை காலம் மாதிரி மழை பெஞ்சோன் இருக்கு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 21ஆம் தேதி 11ஆம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மழை பெஞ்சோன் இருக்கு. இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா யாழ்ப்பாணம் நிறைய இடங்கள்ல வந்து மழை வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திருக்கு. அதை வந்து நிறைய வீடுகளுக்குள்ளே எல்லாம் வந்துட்டு வெள்ளம் பூந்திருக்கு. ஸோ அதுகள் எல்லாத்தையும் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். முக்கியம் வந்து பார்த்தோம்னா யாழ்ப்பாண நகரத்தினுடைய மைய பகுதியில் வந்துட்டு எப்படி வெள்ளம் நிற்கிது அது எல்லாத்தையும் தான் காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ள போயிட்டு பார்ப்போம்.
சரியாக நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணம் பண்ணை கோட்டைக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறோம். இப்போ எங்களுக்கு வந்து பார்க்க தெரியுது உங்களுக்கு இப்படி வந்துட்டு எங்களுக்கு வந்து தண்ணி ஃபுல்லாக நிற்கிது, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி சுச்சுவேஷன் பார்க்க உங்களுக்கு எல்லாமே சொல்லி நினைக்கிறேன். ஏன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ தூரத்துக்கு இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே தண்ணியாக தான் அப்படியே இருக்குது. இதில் அந்த வேன் ஆம்புலன்ஸ் போகிறதே பார்க்க உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ என்ன மாதிரி கட்டத்தில் வந்துட்டு இந்த இடம் இப்போ இருக்குன்னு சொல்லி சரி இப்படி உங்களுக்கு காட்டுற முடியாது பாருங்க. இதெல்லாம் ஃபுல்லாக தண்ணி தான். இப்போ என்னென்னு சொல்ல, தண்ணின்னு சொல்லி சொன்னால் அப்படியே ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பக்கம் கோட்டை இருக்குது. இப்போ கோட்டைக்கு இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தண்ணியாக தான் இருக்குது. ஃபுல்லாக வாகனமும் தத்தளிக்கக்கூடிய ஒரு காட்சியை இங்கே வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ தூரத்துக்கு இங்கே பக்கம் ஃபுல்லாக தண்ணி நிற்கிறதுன்னு சொன்னாங்க. பாருங்க, இந்த வேன் போகிறக்கே தெரியுது நினைக்கிறேன். இந்த பட்டா போகிறக்கே எப்படி வேட்டா கஷ்டப்பட்டு போகுதுன்னு சொல்லி அவ்வளோ தூரத்துக்கு இங்கே பக்கம் கோட்டையை சுற்றி தண்ணி தான் நிற்கிது. கோட்டை சுற்றியும் சரி, இந்த கோட்டை பாதையில் எப்படி இந்த இடத்துல தண்ணி நிற்கிது. அந்த பட்டா போகிறத பார்க்குற மாதிரி எவ்வளோ தூரத்துக்கு போகுதுன்னு சொல்லி அவ்வளோ தூரத்துக்கு அப்படியே தண்ணி மயமாக தான் இங்கே பக்கம் இருக்குது. சரி, பஸ் மட்டும் இல்லாமல் அங்காளி பக்கம் எல்லாம் வந்து தண்ணி தான் நிற்கிது. சரி, நாங்களும் அப்படி காட்டுறதுக்கான போகிறோம். பஸ் சொல்லி ஈஸியாக விளங்க நினைக்கிறேன். பஸ்ஸு எப்படி போகுதுன்னு சொல்லி சொன்னால் அதை வச்சுட்டு நீங்கள் ஒரு அண்டர்ஸ்டாண்ட் வந்து வரலாம்னு நினைக்கிறேன். பாருங்க எப்படி அந்த பஸ் போகுதுன்னு சொல்லி. இதுக்கு பேர் தான் யாழ் நகரமே வெள்ளத்தில் மிதக்குன்னு சொல்லி இன்றைக்கு இங்கே அப்படி வந்துட்டு தண்ணி நிற்கிது. இப்போ இந்த இடத்துல எல்லாம் வந்துட்டு நான் பைக்கில் விரைக்கிய வந்து பார்த்தால் உங்களுக்கு அப்படியே புதைக்குது. ஏன்னு சொல்லி சொன்னால் ஒரு அடி ஒன்றரை அடிக்காது இங்கே வந்துட்டு ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு நிற்கிது. அவ்வளோ ஒரு நிற்கிது. இப்போ அந்த ஆட்டோலாம் என்ன போக போகுதுன்னு பார்ப்போம்.
இப்போ இந்த இடம் மட்டும் இல்லாமல் இப்படியே நாங்கள் இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா இங்கே தண்ணி நிற்க. அப்படி அங்கே வந்து பார்த்தோம்னா டெலிகாம் சந்தி அடி இடத்துலையும் வந்துட்டு தண்ணி நிற்கிது. இடத்துலையும் வாகனம் எல்லாமே வந்து கொண்டு இருக்கு. சரி, அவடத்துல போயிட்டு உங்களுக்கு கொஞ்சம் காட்சிப்படுத்துகிறோம். இங்கே ஆட்டோ எல்லாம் வந்துட்டுது. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா டெலிகாம் சந்தியில் வந்துட்டு தண்ணி நிற்கிது. இப்போ இதில் வந்துட்டு தண்ணியும் வந்துட்டு அந்த ஒரு இடமா தான் தேங்கி தேங்கி நிற்கிது. இப்போ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சரியாக இது கிட்ட தான் இருக்குது. இப்போ பண்ணையில் தான் இருக்குது. பண்ணை கிட்ட, அதாவது கோட்டையை சுற்றி பண்ணை பக்கத்துலேயே இருக்குது. சரி, அப்படியே உங்களுக்கு இதையும் காட்டிட்டு அப்படியே அங்காள பக்கம் மூவ் பண்ணுவோம். இதுதான் கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அகழி. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டைக்கு இப்படி தான் தண்ணி போகுது. இந்த அகழியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிறவங்களும் பார்க்க தெரியுது. ஃபுல்லாக வந்துட்டு தண்ணி நினைக்கிது. இப்போ இந்த அகழிக்கு தாளம் தண்ணி வந்துட்டு பாஞ்சு வர்ற பாதை. இப்போ இந்த பாதையெல்லாம் இந்த கோட்டைக்கு, யாழ்ப்பாண கோட்டையை சுற்றி தண்ணி வந்து கொண்டே இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா சொன்னால் பண்ணை கடற்கரை. இந்த கடற்கரை ஃபுல்லாக வந்துட்டு அப்படி இருட்டாகவே இருக்குது. என்ன சொன்னால் அவ்வளோ வந்து இருட்டாக இப்போ இதாக கிடக்குது. அப்படி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்துட்டு கோட்டை. இந்த கோட்டையில் இந்த பக்கம் வந்து தண்ணி இறங்கிருக்கு. அதே மாதிரி அகழியிலலாம் தண்ணி இறங்கி வந்து கொண்டு இருக்குது. அப்படியே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கோட்டை பக்கம் தண்ணி வந்து கொண்டு இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குருநகர் பகுதியில் இப்படி ஒரு இடம் வந்து இது ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. இந்த சர்ச் அடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி வந்து இந்த ரோட்டு மட்டத்துக்கு வந்துருக்கு தண்ணிகள். அப்புறம் தம்பி என்ன போக்குறாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியுது என்ன மாதிரி இந்த அளவுக்கு தண்ணி நிற்குதுன்னு சொல்லி. ஃபுல்லாக வந்துட்டு அந்த ஆட்கள் முழங்கால் வரைக்கும் இங்கே தண்ணி நிற்கிது. என்ன சொல்லி சொன்னால் அவ்வளோத்துக்கு இங்கே மழை அடித்து வெளுத்து வாங்கி கொண்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னால் யாழ்ப்பாணம் 5 மாடி குடியிருப்பு பகுதி. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஃபுல்லாக அப்படியே தண்ணி எப்படி நிற்குதுன்னு சொல்லி உங்களுக்கு பார்க்க தெரியும். இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்கான நாட்கள் இங்கே போய் வரையணும். இப்படியான பிரச்சனை ஒன்று இருக்குது. இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சரியாக 5 மாடி குடியிருப்பு பக்கத்தில் நினைக்கிறேன். அந்த கடற்கரையை தான் வந்து நாங்கள் குருநகர் கடற்கரை. இந்த கடற்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா கடல் ஃபுல்லாக அப்படியே கருப்பாக கிடக்குது. சில பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அந்த படகுலாம் எடுத்து கட்டி ஒரு ஏற்பாடு செஞ்சு கொண்டிருக்கிறோம் தங்கள் இந்த இதுகளுக்காக வந்துட்டு. சரி, இப்படியே நாங்கள் சில பார்ப்போம். சொன்னால் ஃபுல்லாக அப்படியே கடல் மட்டத்தெல்லாம் தண்ணி நிற்கி. இப்போ இந்த வளவுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே பூந்துன்னு நினைக்கிறேன், உங்களுடைய தெரியல. அப்படி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது கடல் மட்டம், கடற்கரை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க தெரியுது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த தண்ணியும் வந்து பார்க்க கடல் மட்டத்தில் அப்படி நிற்கிது. பெரிய ஒரு வழிக்குள்ள அப்படி தண்ணி தேங்கி நிற்கிது. ஆனால் வீடுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய தண்ணி, அந்த தண்ணி அப்படியே இந்த லெவலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போக்கு வந்து அப்படி வந்து பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்தில் நிற்கிது. இது வந்து பார்த்தோம்னா கடல் தண்ணியா இல்லாத வீடுகளுக்கு கூடிய தண்ணியான்னு சொல்லி தெரியாத அளவுக்கு இங்கே பக்கம் வந்துட்டு தண்ணி நிற்கிது. வைக்கணுமா?
இல்லை, தொழிலுக்கு போகிறதுக்கான காட்டி ஆகலை போகாமல் இப்படி.
கடலுக்கு போகிறதுக்கா?
ஆ.
சரி சரி. மழை நேரத்தில் போகிற வேணும் கடலுக்கு.
இல்லை, இப்போ வழியில் போக போகிறாங்க. வழிக்கில் போகிறோம்.
இப்போ போ. சரி சரி, ஓகே ஓகே.
மற்ற அந்த பின்னுக்கு அது வெறும் மழை வேணாண்ணா கிடந்த அந்த ஓ வெறும் மழை தண்ணி முழுக்கலாம் வந்து இங்கே நிற்கிதானே.
ஆ ஆ அது இல்லை. ஆ அதான்
ஆ ஓகே. இது இந்த இதால் தண்ணி இங்கே போகுது. இனி மழை கூடிச்சேன்னு சொல்லி சொன்னால் கடல் தண்ணி வீட்டுக்கு வள வரும்.
வீட்டுக்கு வந்து.
முதல்ல வந்திருக்கோம் முதல்ல
ஓ, வெள்ளை நிலம் வந்து வீட்டுக்கு உள்ளே எல்லாம் வந்து.
விடியவா?
ம்.
ஆ விடிய வந்து நேற்று.
நேற்றுலாம் வீட்டுக்கு தானே.
ஆட கடவுளே,
ம்.
தண்ணி ரெண்டு ரெண்டு இங்கே தானே இந்த ஏரியாவுக்கு தானே.
ஆ, இந்த
இப்போ தண்ணி வற்றிட்டு தான் இப்போ
ஆ இப்போ 10 போகுது. நான் இந்த காலம்புறம் வந்தது தானே.
வீடுகளுக்குள்ள
ஆ, வீடுக்குள்ளே. இப்போ 10 போகுது. இனி நாளைக்கு சாம்பார் அடுத்த வெள்ளத்துக்கு ஆ உள்ளே வரும்.
மழை பெஞ்சுதுன்னா திருப்பி உள்ளுக்கு வந்து. ஆ ஓகே. அந்த நீரோட்டத்துக்கு மாறி மாறி ஏறுறாங்க தான்.
ஆ.
ஆடாடா. சரி, இப்போ அங்கே தோட்ட வலை இப்போ தொழில் இருக்காண்ணா கடலுக்கு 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 வலிக்கிட்டீங்க.
ம். ஆ. ஆ, கடலுக்கு வலிக்கு.
சரி ஓகே அண்ணா. வா இங்கே எனக்கு ஒரு தண்ணியெல்லாம் வந்துட்டு இப்போ எல்லா இடத்துலையும் ஓடி வர்ற தண்ணியாக அந்த தண்ணி அப்படியே இதால் வந்து அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா கடலுக்கு இதால் அப்படியே போய் சேருது.
ஆ, சரி.
ஆனால் இப்போ மெட்ட நேரத்தில் வந்து பார்த்தோம்னா 10க்கு மாறி ஓடி வருமா சொல்லி கடலில் இருக்க தண்ணி வீடுகளுக்கு வருமா. அப்படி தான் வந்து நிறைய இடத்துல இருந்து விடியெல்லாம் வந்திருக்கான். பட் இப்போ வந்துட்டு தொழிலுக்காக இறங்கிட்டு இது அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது அந்த படகுக்கு இருக்க தண்ணியெல்லாம் அள்ளி ஊற்றி கொண்டிருக்கிற வெளியில். அப்படியே நாங்கள் இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் தொழிலுக்காக்கள் போய் கொண்டிருக்கணும். தொழிலுக்கு படகு வலிக்கிட்டுது. மழையை வெயில கஷ்டப்பட்டு போத்தான மனுமதான் மீன்பிடியின் தொழில். சரி அப்படியே போவேன். அப்படி நாங்கள் அப்படி இங்கேருந்து வெளிக்கிற பக்கமெல்லாம் வந்து பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே தண்ணி இப்படி வீடுகளுக்கு வந்து அப்படியே தண்ணி வந்து அப்படியே ரோட்டுக்கு தான் இறங்குது. இங்கே பக்கம் வந்துட்டு என்னென்னு காட்டுறேன்னு சொன்னால் இப்போ தான் காட்டலாம் உங்களுக்கு. இதுக்கு மேலே வாகனம் டீப்பாக போயிடாது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னாலே வந்துட்டு வாகனங்கள் வந்து அப்படியே தரித்து நிற்கிது ஒவ்வொரு இடத்துலையும். சரி இப்படி நாங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக எங்கே நாங்கள் என்ன பண்ணி அப்படியே உங்களுக்கு தனி காட்டுறோம் பாருங்க. என்னென்னு சொல்ல இப்போ இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக தண்ணி நிற்கிறதால இங்கால பக்கமும் கொஞ்சம் இதாக தான் கிடக்குது. சரி நாங்களும் வந்து மீன் பிடிக்க போனோம். ஆனாலும் வந்துட்டு என்ன சொன்னால் இப்போ எனக்கே வந்துட்டு இந்த தம்பியாக்களை முன்னே ஒரு தம்பியாக்களை பார்க்க தெரியும் நினைக்கிறேன் எந்த அளவு உயரத்துக்கு வந்து இங்கே தண்ணி நிற்கன்னு சொல்லி. இப்போ இந்த இடம் வந்துட்டு பயங்கர பள்ளமான இடமா கிடக்கு. இப்போ இந்த காலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிற்கிது தண்ணி. பைக்கில் வந்து பார்க்க தெரியும் நினைக்கிறேன் எவ்வளோ அருமை தண்ணி நிற்கன்னு சொல்லி. மற்ற எங்கால பக்கம் வந்து பார்த்தோம்னா இது ஒரு பள்ளிக்கூடம் வந்து இந்த பள்ளிக்கூடத்துல இருந்தாலும் அப்படி தண்ணி வெளியில் வந்து கொண்டிருக்கு. மற்ற இந்த தண்ணியெல்லாம் வந்துட்டு பயங்கர ஊற்ற தண்ணி எல்லா கழிவு சாமான் சேர்ந்து இந்த தண்ணி கலந்து கொண்டிருக்கு. இப்போ அப்போ என்ன இருக்குன்னு சொல்லி அப்போ ஒன்று வந்திருக்கு. நான் நிற்கிற சரியாக வந்து பார்த்தோம்னா மெயின் ஸ்ட்ரீட்டில் நிற்கிறோம். மெயின் ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் எப்படி எல்லாம் இங்கே மழை அடிச்சு ஊற்றுதுன்னு சொல்லி. அடின்னா அடி மோரட்டு அடியாக அடிச்சு ஊற்றுது மழை. அப்படியே மழை எல்லாம் பெஞ்சு கொண்டு இருக்குது. சரி ஓகே, அப்படியே வந்துட்டு உங்களுக்கு இந்த பக்கத்தால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கால பக்கம் வந்துட்டு மழை தான் வெளுத்து வாங்கி கொண்டு நிற்கிது. இப்போ ஒரு கட்டத்துக்கு போயிடலாம் போயிட்டு அப்போ சரி ஒரு சரியாக நின்றாச்சு. இதுக்கு மேலே போகணும்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கும் பிரச்சனை, மற்ற வார வாகனங்கள் கொஞ்சம் கிளியர் எல்லாம் கிடக்கு. ஸோ கொஞ்சம் இருட்டாக கிடக்கு, அதான் பிரச்சனை. ஸோ வானத்தை உங்களுக்கு பார்க்க தெரியும் நினைக்கிறேன் என்ன கிளைமேட் இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த நிலைமை தான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. சரி, அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணி போட்டு அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போவோம். அப்படியே பாருங்க. என்றால் யாழ்ப்பாணத்தில் மணிக்கொடுக்க ஒரு வீதியில் சரியாக பெருமா கோயிலுக்கு முன்னுக்கு இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக நிற்கிது. இப்போ நான் பார்க்குற இந்த இடம் ஃபுல்லாக வந்துட்டு தண்ணியாக தான் நிற்கிது. அப்படியே வந்து பின் பக்கம் வந்து பார்த்தோம்னா இங்கே பின்னாலே வந்துட்டு தண்ணியாக நிற்கிது. இந்த மழை ஃபுல்லாக பெஞ்சு தண்ணி அப்படியே மழை தண்ணி அப்படியே இங்கே வரைக்கும் ஃபுல்லாக நிற்கிது. இப்போ இதே வந்து நானும் 3 மணி போகலான்னு பார்த்தால் இங்கே அளவுக்கு கஷ்டம் போலாம் கிடக்கு. சரி, அப்படியே வந்து பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த இப்போ பார்த்தா தான் தெரியும் என்ன கட்டம்னு சொல்லி பார்ப்போம். போகிற அந்த அலையை பார்க்கவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தூரத்துக்கு போகுதுன்னு சொல்லி. இது பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி அலை போகுதுன்னு சொல்லி. அவ்வளோ தூரத்துக்கு இதில் ஃபுல்லாக தண்ணி அப்படியே அடிச்சு தள்ளி கொண்டு இருக்குது. தம்பி ஆனந்த இடத்துலாம் பயங்கரமான பள்ளம். இப்போ அந்த பள்ளத்தை பார்த்துட்டு தான் நிறைய வாகனம் வந்து ரிவர்ஸ் எடுத்துகிட்டு போய் என்ன சொல்லி சொன்னால் சில நிற்கலாம். இந்த வேன் பார்த்தீங்கன்னா பார்க்க தெரியும் நினைக்கிறேன் எவ்வளோ தூரத்துக்கு இதே வேன் தத்தளிச்சு கொண்டு வருவேன்னு சொல்லி. பரவாயில்ல, அந்த ஸ்கூட்டி தப்பிச்சுது. வந்துட்டு பார்த்தோம்னால் மணிக்கொடுக்க ஒரு வீதி தான். இங்கே பக்கம் வந்துட்டு அதே மாதிரி தான் தண்ணி நிற்கிது. அவ்வளோ தூரத்துக்கு தண்ணி சும்மா அடிச்சு தள்ளி கொண்டு நிற்கிது. பார்ப்போம் இது எல்லாத்தையும் வந்துட்டு உங்களுக்கு காட்டுறதுக்கான வந்து கொண்டிருக்கேன். பட் நானும் கொஞ்சம் ட்ரை பண்ணி உங்களுக்கு காட்டினேன். இது வந்து என்ன சொன்னீங்கன்னா பள்ளமான இடத்துல நாங்கள் நின்றதால இப்போ மழை தண்ணி வந்து இந்த பள்ளமான இடத்துக்கு நோக்கி ஏறுது. இப்போ இந்த வீடு வளவுகளுக்குள்ளே எல்லாம் போகிறதெல்லாம் பார்க்க உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த பள்ளமான இடத்தை நோக்கி தானே தண்ணியெல்லாம் பாஞ்சு வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விடயம் தான் இங்கே நடந்து கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் முதலே நிறைய இடங்கள்ல வந்துட்டு இதே மாதிரி பாட்டு இருக்கிறோம். மாடி இங்கே பக்கம் வேன் எல்லாம் வருது. இது ஒரு கார் ஒன்று வருது. சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் நிற்கணும். மிச்ச வாகனங்கள்னு சொல்லி சொன்னால் பரவாயில்ல, கார் வரணும்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து இதால் சேர்ந்து போகிறது கஷ்டம் தான் இந்த இடங்கள்ல. அப்படியான ஒரு இடமாக தான் கிடக்குது. சரி, இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சரியாக வந்துட்டு நீராவிடு பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான். நீராவிடு பிள்ளையார் தெரிஞ்சுன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இல்லையான்னு சொல்லி சொன்னால் பெருமாள் கோயில் சொல்லி ஈஸியாக வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம் உண்டு. இப்போ எங்கால பக்கம் வந்துட்டு இதே பிரச்சனை தான், மழை தண்ணி சில இடம் தேங்கி நிற்கிது. அதுதான் இங்கே பெரிய ஒரு பிரச்சனையாக இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் தான் எல்லா இடத்துலையும் வந்து இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை.
இதான் நாங்கள் முதல் பார்த்த இடம். அப்படியே இஞ்சால வந்து பார்த்தோம்னு சொன்னால் இது வந்துட்டு பல்கலைக்கழகத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீதியெல்லாம் இங்கே ஃபுல்லாக வந்துட்டு இப்படி தண்ணியாகவே நிற்கிது. இப்படி பின்னால் வந்து பார்த்தோம்னா இங்கே பக்கம் வந்துட்டு தண்ணி தான் ஃபுல்லாக நிற்கிது. என்ன சொல்ல, இந்த ரயில் ரோட் மட்டும் இதில் உயரமாக இருக்குது. அது அப்படி இஞ்சால பக்கம் வந்து பார்த்தா இஞ்சால பக்கம் தண்ணி நிற்கி, அப்படி இங்கே வந்து பார்த்தா இதுலேயே தண்ணி நிற்கிது. ஆத்திசூடி வீதி ரயில் ரோட்டை மட்டும் வந்து உயரத்துக்கே நிற்கிது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா ஸ்ரீமலையால் வர்ற ஒரு பாதை தான். இந்த பாதையில் வந்து பார்க்க ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கிது. இதில் பார்க்க பாதையில் இப்போ என்ன மாதிரி தண்ணி போகுது, என்ன மாதிரி தண்ணி சொல்லி உங்களுக்கு பார்க்க தெரியுது நினைக்கிறேன். அவ்வளோ வரது மாதிரி தண்ணி நிற்கிது. அதான் நானும் இப்போ என்னென்னு கடக்கிறேன்னு தெரியும் எங்களுக்கு இந்த இடத்த. என்னன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ வரம் பிரச்சனையாக தான் இருக்குது. நான் கொஞ்சம் மெல்லமாக தான் நடந்தான் கிடக்கணும். பார்ப்போம். இதால் பக்கம் நடந்து போகிறதான் கஷ்டம். பைக்கும் அடிக்கடி ஓஃப் ஆகிட்டு போகுது. பார்ப்போம். முன்னுக்கு ஒரு பெரிய ஊர்வலம் ஒன்று போய் கொண்டிருக்கு.
அதான் போகிறத பார்த்தீங்களா, அடிச்சு கொண்டு நடந்து போகிற ஆக்கள் பக்கத்தில் போகிற ஆக்கள் ஒருத்தரையும் கவனிக்கிறேன். பெரிய வாகனம் சின்ன வாகனத்தை அடிக்கிறாங்க, நடந்து போகிற இந்த அளவுக்கு இருக்குது ஆக்கள் மேலால.
அது வேணுன்றது ஒரு ஆளுக்கு நடத்திட்டு போயிட்டு அந்த முன்னுக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு கொடி ஊர்வலம் ஒன்று போய் கொண்டிருக்கு. நாங்கள் தாண்டி சங்களை தான். இது வந்து பார்த்தோம்னு சொன்னால் அந்த படம் தான். அப்படிங்கிற தம்பி வர இங்கே தான் கொடி ஊர்வலம் போகுது. என்ன வெடிகளை கொளுத்தி கொண்டு தான் நிற்கிறாங்க மலைக்குள்ளே. இது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி சொன்னோம்னால் தாவடி போகக்கூடிய ஒரு பகுதி ஒன்று. இங்கே வந்து பார்க்க ஃபுல்லாக தண்ணி ஓடிக்கொண்டே இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி தான் ஓடிக்கொண்டிருக்கு. இதில் இல்லாமல் வந்து பார்க்க பிள்ளையார் இருக்குது. பார்த்தீங்கன்னா தாவடி பிள்ளையார். அதுக்கு கேட்டிங்கன்னா தண்ணி எல்லா இடமும் ஓடுது. இப்போ அப்படி நேராக வந்து நின்று போகணும்னா அந்த இதில் போகுது. சரி, நாங்கள் அப்படியே போயிட்டு ஏலக்கூடிய வரைக்கும் பார்ப்போம். பார்த்துட்டு உங்களுக்கு காட்டக்கூடிய வரைக்கும் காட்டுவோம்னு நினைக்கிறேன். இங்கே அளவாக மழை அடித்து வெளுத்து வாங்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி இதால் போகிறது அப்படியே தெரியுது. இதெல்லாம் தண்ணி இப்படி போகும். அப்படியே பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த ஆவிலுக்கு போகக்கூடிய தண்ணி பாதை.
உள்ள வந்து பார்த்தீங்கன்னா கேகஸ் வீதியில் இருக்கக்கூடிய ஒரு இடம் உண்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மழை பெய்யுதுன்னு சொல்லி உங்களுக்கு பார்க்க தெரியுது. நான் உங்களுக்கு கிட்ட போயிட்டு காட்டுற பாருங்க, அப்படி அந்த இடங்கள் இருக்குது. இது வந்துட்டு சரியாக பார்த்தோம்னா கேகஸ் வீதியில் தான் நிற்கிறேன். அப்படியே வந்து பார்த்தோம்னா இந்த பக்கம் தான் நந்தானி குளம் இருக்குது. அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னா இது வந்துட்டு இந்த வாய்க்கால் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிரம்பி இருக்குது. ஏன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கி அவ்வளோ தூரம் மழை கூட பெஞ்சிருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு கிட்ட போய் அந்த ஐயப்பன் கோயில் எடுத்து காட்டுறேன் பாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா என்றால் கேகஸ் வீதியில் தாவடி பக்கத்தில் கூடிய ஐயப்பன் கோயில். இப்போ இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டெல்லாம் எப்படி தண்ணி நிற்கணும் உங்களுக்கு பார்க்க தெரியுது. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எப்படி ஓடி வருதுன்னு பார்க்க தெரியுது. ஏன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ தண்ணியெல்லாம் நந்தாய் குளத்துக்கு போகும். இந்த பக்கம் தான் வந்து நந்தாய் குளம் இருக்குது. இதை உங்களுக்கு ஒரு கேன்சலை காட்டுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்படி இங்கே பக்கம் ஆட்கள் போயிட்டு வரீங்கன்னு சொல்லி உங்களுக்கு பார்க்க தெரியுது. அவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டு சைக்கிளில் போனாலே இந்த கட்டம் தான் இருக்குன்னு சொல்லி சொன்னால் நான் நினைக்கிறேன் பைக்லாம் போகலாம்னு சொல்லி. இப்போ இந்த உங்களுக்கு ஃபுல்லாக தண்ணியாக சரி உங்களுக்கு இதுவரையும் காட்டுறதான் பார்த்தீங்கன்னா காட்டியாச்சு. நான் அப்படியே அங்கால பக்கம் டவுன் பக்கம் போயிட்டு தான் காட்டுறோம். அங்கால பக்கம் ஒரு மட்டைக்கான இங்கே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடை இருக்குது தானே, அந்த கடையை மட்டத்தோடய தண்ணி வந்து நிற்கிது. நினைக்கிறேன் அநேகமாக வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாளில் இன்னும் 2 நாள் தொடர்ந்து மழை பெஞ்சாலும் இங்கே நந்தாரி குளம் நிறைஞ்சிரும் நினைக்கிறேன். பார்ப்போம் இங்கே பக்கம் என்ன நடக்குன்னு சொல்லி. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் கூடிய சிவன் கோயில் அடி. இப்போ சிவன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த இடத்துல எல்லாம் எப்படி தண்ணி நிற்கணும் உங்களுக்கு பார்க்க ஈஸியாக விளங்கும் நினைக்கிறேன். இடமெல்லாம் எப்படி தண்ணி நிற்கணும்னு சொல்லி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களை பக்கம் வானம் எல்லாம் இப்போ தண்ணிக்குள்ளால நீந்தி கொண்டு போகுதுன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா அந்த தூரத்துக்கு வந்துட்டு ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்கு. மழை இன்னும் விட்ட பாடு இல்லை. இப்போ நான் வந்துட்டு ஒரு கரையாக தான் நின்று எடுக்க முடியாது. எனக்கு நடுவில் நிற்கிறேன். நான் அப்படி மழைக்கு ஃபுல்லாக நனைஞ்சு போயிட்டு தான் நான் நிற்கிறேன். சரி இப்படி பார்ப்போம், பார்த்துட்டு போவோம். இப்போ சரியா நேரம் 12 மணி ஆகுது. ஆனால் ஃபுல்லாக இருட்டாக கிடக்கு. வானமெல்லாம் அப்படியே தான் கிடக்கு. பைக்கு தான் அங்கே பழைய இருக்கு. சரி இப்படி பார்ப்போம் என்ன கட்டம் இன்றைக்கு நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியலை. இருந்தாலும் கொஞ்சம் ட்ரை பண்ணித்தான் பார்ப்போமே.
மக்களை இப்போ ஒரு அரை மணி அதில் வந்துட்டு மூளை மழையும் பெஞ்சு இங்கே தண்ணி ஃபுல்லாக இந்த லெவலுக்கு ஏறிட்டு, இப்போ முதல் கிடந்ததை விட இப்போ வந்துட்டு தண்ணி ஏறிட்டு அங்கேயே இருந்து ஃபுல்லாக தண்ணி ஓடி வருது. தண்ணி ஓடி வர அந்த பாதையில் நினைக்கிறோம். பார்ப்போம் இன்றைக்கு என்ன கூத்து நடக்க போதோ என்ன நடக்க போதுன்னு சொல்லி பார்ப்போம் இன்றைக்கு.
உடுவில் ஒரு பகுதி வந்து இப்படி மழை சும்மா வெளுத்து வாங்கன்னு உங்களுக்கு பார்க்க தெரியுதுன்னு நினைக்கிறேன். சும்மா வானமெல்லாம் கெட்டலை போட்டு தான் போகணும் கேட்டவங்களாக்க அப்படியே இங்கே வந்து பார்த்தா இதான் உடுவில் லேடிஸ் காலேஜ் பக்கம். இப்போ என்ன மழை வெளுத்து வாங்கணும்னு தெரியுது நினைக்கிறேன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உடுவில்லான ஒரு பகுதி உண்டு. இங்கேயும் வந்துட்டு எப்படி மழை பெய்யுதுன்னு உங்களுக்கு பார்க்க தெரியும். மழை பெய்கிறத விட இங்கே போனால் உள்ள தண்ணி நிற்கி. என்னன்னு சொல்லி சொன்னால் இப்போ நாங்கள் போய்கிட்ட இந்த பகுதியெல்லாம் வந்துட்டு இப்போ தண்ணி ஓடக்கூடிய பாதை. இப்போ இங்கேயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இப்போ நல்ல மழை, இப்போ கொஞ்சம் தான் வெளிச்சிருக்கு, அதான் வெளியில் வரக்கூடிய இருக்குது. இப்போ இந்த இடமெல்லாம் வந்து பார்க்க அப்படியே தண்ணி இப்போ என்னன்னு சொல்ல இப்போ கீழுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் அப்படி வந்துட்டு தண்ணி நிற்கன்னு சொல்லி அதை உங்களுக்கு காட்டினேன். அப்படியே நான் இந்தியாவில் பக்கத்தில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்தியாலையும் வந்துட்டு நிறைய இடங்கள்ல தண்ணி ஓடி வந்து கொண்டிருக்கு. இப்போ இதில் வந்துட்டு பார்க்க சில இடங்கள் தண்ணி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு அங்கே போயிட்டு காட்டுறேன் பாருங்க. இப்படி மழை பெய்யுதண்டும் மற்றது எப்படி மழையால் தண்ணி ஏறுதண்டும். இந்த இடமெல்லாம் வந்து பார்க்க தண்ணியாகவே நிற்கிது. இப்போ வெள்ளமாக நிற்கிது. இந்த கோயில் அடியெல்லாம் வந்து பார்க்க தண்ணி வெள்ளம் அப்படியே நிற்கிது. என்னென்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கி மழைக்கு விட மழை கூட பெஞ்சிருக்கு. அதான் இங்கே தண்ணி காரணம். இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பைக்லேயே பார்க்க தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ வரதுக்கு இங்கே தண்ணி வந்து நிற்கன்னு சொல்லி. அவ்வளோ வரதுக்கு வந்துட்டு தண்ணி இங்கே ஃபுல்லாக நிரம்பி போயிருக்குது. இப்போ பைக் எடுத்துகிட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் கிடைக்குது. அவ்வளோ வரத்துக்கு இங்கே தண்ணி நிற்கிது இந்த உடுவில் பகுதியில். இதுதான் மக்களை வந்துட்டு இப்போ தண்ணி நின்ற இடம் ஃபுல்லாக வந்துட்டு தண்ணியாக தான் இருக்குது. மற்றது இப்போ வந்து மழை பிளத்துட்டுது. ஸோ இதுக்கு மேலே இங்கே நிற்கலாது, அப்படியே மூவ் பண்ண வேண்டியதான். இது வந்து பார்த்தீங்கன்னா மல்வத்தில் ஒரு பகுதி உண்டு. இப்போ இதில் பார்க்கவங்க தெரியும் எப்படி வந்துட்டு இங்கே தண்ணி ஃபுல்லாக நிற்கிறேன்னு சொல்லி. இப்போ இந்த ரோட்டையே மறைச்சி அப்படியே மூடி தண்ணி தான் நிற்கிது. ரோட்டு பூரா தண்ணி தான் நிற்கிது. இப்போ நான் இங்கே போகிற இந்த பகுதியெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக தண்ணிக்குள்ளேயே மிதந்து கொண்டு போகிறேன். சரி இப்படி பார்ப்போம் என்ன மாதிரி கிடக்குன்னு சொல்லி. ஏன்டா அவ்வளோ நேரம் தண்ணி இங்கே செறித்து கொண்டு நிற்கிது. சரி உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி வந்திருக்கேன். பார்ப்போம் அப்படியே பார்த்துட்டு எவ்வளோ இங்கே தண்ணி போகலன்னு சொல்லி நீங்களே பார்க்கலாம் நினைக்கிறேன். இப்படி அந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாலே போய்க்கிட்டு இருக்கிறோம். சரி இப்படி உங்களுக்கு காட்டிட்டு என்ன இப்போ மழை இன்னும் விடவே இல்லை. இப்போ 12:30 1 மணிக்கிட்டேயாவது நினைக்கிறேன். ஆனால் இன்னும் வந்துட்டு தண்ணி மழை இங்கே விடவே இல்லை. இங்கே பக்கமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. மழையும் விட்ட மாதிரி தெரியலை, மழையும் பெய்யுது, தண்ணி ஒரு பக்கத்தால் ஓடிக்கொண்டிருக்கு. அவ்வளோ வரதுக்கு இங்கே பக்கம் தண்ணி இதாக கிடக்குது. என்னென்னு சொன்னால் தண்ணியினுடைய ஓட்டம் கூடவா கிடக்கு. பார்ப்போம் அப்படியே பார்த்துட்டு வந்தோம். மற்ற இங்கே பக்கம் வந்துட்டு நாங்கள் போய் கொண்டிருக்கிற இடம் வந்து சுதுமலை அம்மன் கோயில் பகுதிக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். கிட்ட போயிட்டு காட்டுறேன். இருக்கக்கூடிய வயலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிகளை நிரம்பி இருக்கு. வயலுக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக தண்ணி இறங்கிட்டுது. ஏன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு மழை கூடத்தானே. ஸோ இதுதான் வந்துட்டு நடந்த பிரச்சனை. இப்போ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா சுதுமலை அம்மன் கோயில் அடிக்கு தண்ணி ஓடக்கூடிய ஒரு இடம் உண்டு. இந்த இடத்தான் வந்திருக்கிறோம். இப்போ இதில் வந்து பார்க்க உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் என்னம்மா இங்கே பக்கம் தண்ணி நிற்குதுன்னு சொல்லி.
இதுக்குள்ளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதான் தண்ணி ஓடக்கூடிய பாதை. இந்த பாதையெல்லாம் உங்களுக்கு போகிறேன். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தண்ணி எப்படி போகுதுன்னு சொல்லி பார்க்க தெரியும். ஃபுல்லாக அப்படியே இருட்டாக கிடக்குது இப்போ எல்லாம். பார்ப்போம், உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் வந்திருக்கிறேன். இடங்கள்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் இருட்டு இருட்டுன்னு சொல்லி சொன்னால் இப்போ வந்துட்டு ஒரு 12:30 அப்படி தான் இருக்கணும். 12:30 12:45 1 மணி அப்படி தான் இருக்கணும். ஆனால் ஃபுல்லாக வந்து பார்க்க இந்த இடம் ஃபுல்லாக மூடி ஒரே இதாக கிடக்கு. என்னென்னு சொன்னால் இந்த பாதையை மறைச்சி போன அளவுக்கு தண்ணி நிற்கிது. ஏன்டா அவ்வளோ வரும் இன்றைக்கு மழை பெஞ்சிருக்கு. இந்த இடங்களை வந்து நான் ஏற்கனவே சில காணொலியில் காட்டியிருக்கேன், காட்டும் போதே சொல்லியிருக்கிறேன் இந்த இடத்துல வந்துட்டு கூடுதலாக தண்ணி வர்றேன்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கு தான் நானே இப்படி பார்க்குறேன், இப்படி தண்ணி வாரது. சரியாக பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் என்ன சொல்ல, இந்த இடம் ஃபுல்லாக ஒரு 6 இன்ச்சு கிட்டையாவது தண்ணி நிற்கும். 6 இன்ச்சுன்னு சொன்னால் சரியாக அரை அடி உயரத்துக்கு தண்ணி நிற்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு இந்த பக்கம் ஃபுல்லாக அப்படியே இடமெல்லாம் அப்படியே மறை இதாக கிடக்கு. என்னென்னா ரோட்டுக்கு மேலால் தண்ணி மேவி பாயுது. அப்படிப்பட்ட ஒரு இடம் ஒன்று தான் நாங்கள் இப்போ பார்த்துருக்க முடியாது. சரியாக சொல்ல போனோம்னு சொல்லி சொன்னால் சுதுமலை அம்மன் கோயிலடி சுற்றி உங்களுக்கு தெரியும் தானே, அங்கே வந்துட்டு தண்ணி ஓடுறதானே அந்த இடத்துக்கு போகக்கூடிய தண்ணி எல்லாம் இதுவள் ஃபுல்லாக உங்களுக்கு பார்க்க தெரியும்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி எங்களை பக்கம் தண்ணி இருக்குன்னு சொல்லி. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி மேவி பாயுது இங்கே. இதுதான் மக்களை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த மேவி பாயக்கூடிய இடம். இப்போ இந்த பக்கத்துல இருந்து வர்ற விட இந்த பக்கத்தில் நிறைய தண்ணி வந்து கொண்டிருக்கு. அப்படியே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து தண்ணி மேவி பாயிற அந்த காட்சி. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் என்னன்னு சொல்ல, அப்படியே தண்ணி இதால் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக கோயில் வரைக்கும் போகுது. இங்கே இந்த தண்ணி அப்படியே போய் கொண்டிருக்கு. அப்படியே அந்த மேவி பாயிர உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே மேவி பாயுது. இது கிட்டத்தட்ட ஒரு வாய்க்கால் மாதிரி. இப்போ எல்லா இடத்துல இந்த பக்கத்துல வர்ற தண்ணி, மாதிரி இந்த பக்கத்துல வர தண்ணி, எல்லா தண்ணியும் கலெக்ட் ஆகி இப்படி இதால் வந்துட்டு போகுது பெரிய ரோடையாக. இப்போ இதுக்குள்ளே உங்களுக்கு போய் காட்டலாம். ஆனால் என்ன போகல, அது பாதை தான் இந்த சேராமல் இருக்கும், மற்றது பெரிய ஒரு பள்ளமாக இருக்கும். நான் இங்கே கிட்டத்தட்ட இது வந்துட்டு ஒரு 2 அடி உயரத்துக்கு இங்கே தண்ணி பாயுமாம் அப்படின்னு சொல்லி இங்கே பக்கத்தில் அந்த ஐயரா சொன்னார். ஒரு 2 அடி உயரத்துக்கு அப்படி போகுமா பார்க்க அந்த இதாக கிடைக்குன்னு சொன்னால் இல்வாறு அந்த மாதிரி சின்ன ஒரு வாய்க்கால் இருக்குது. சரி, நான் உங்களை போயிட்டு கோயிலடியை காட்டுறேன். ஆள் இருக்கிற இந்த இடத்துல வந்து பார்க்கவே தெரியுது எப்படி தண்ணி போகுதுன்னு சொல்லி அந்த வேகம் தெரியுது. அப்படி இங்கே பக்கத்தால் போய் தான் கோயிலடி போகிறோம். இந்த பக்கத்தெல்லாம் தண்ணி வந்துட்டு இந்த பாஞ்சி வர்ற அந்த பாதை, இந்த பாதையில் இறக்கி உங்களுக்கு விளங்குமான்னு சொல்லி நினைக்கிறேன் எவ்வளோ அவருக்கு இங்கே தண்ணி நிற்கிறேன்னு சொல்லி. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கேயே இருந்து அப்படி மேலே தான் தண்ணி அப்படியே மேவி பாஞ்சு வந்து கீழே இறங்குது. இப்போ வார அந்த பாதையில் கூட எவ்வளோ தண்ணி நிற்கன்னு தெரியுது. இப்போ எவ்வளோ தண்ணி வந்து இந்த பள்ளமான இந்த இடத்துக்கு வர்றதுக்கான காரணமே இந்த பக்கத்தால் இது குளத்துக்கு போகிறதுக்கு தான். ஓடி வருது, ஓடி வந்து இப்படியே இதால் போகுது. இது சரியாக வந்து பார்த்திங்கன்னா சுதுமலை அம்மன் கோயிலடி அந்த கோயிலடி தான் போகுது. இது ஃபுல்லாக கால்வாய் ஃபுல்லாக அதுக்கு தான் முட்டி இருக்கணும். இப்படியே இங்கேருந்து ஏதோ சுதுமலை பாரதி வித்யாலயம் சொல்லி ஏதோ போட்டிருக்கணும். அந்த இடத்துக்குள்ளே இருந்தால் வருது தண்ணி மழவும் வந்து இங்கே போகுது.
புதுமலைக்குள்ளான ஒரு பகுதி வந்து இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தண்ணி எப்படி ஓடுதுன்னு சொல்லி உங்களுக்கு பார்க்க தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து தண்ணி எல்லாம் எங்கே போகுதுன்னு சொல்லி சொன்னால் இங்கே இருந்து அப்படியே நேராக சுதுமலை அம்மன் கோயிலடி அந்த பகுதி தான் போகுது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வளத்தாலும் தண்ணி ஒன்றா கலெக்ட் ஆகக்கூடிய ஒரு இடம் உண்டு. எல்லா தண்ணியும் ஒன்றா கலெக்ட் ஆகி தான் இங்கே போகுது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பக்கம் இந்த தண்ணியெல்லாம் கலெக்ட் ஆகிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பக்கம் இடம் வந்து விட்டுருக்காங்க. ஐ மீன் கால்வாய் போகுது. அந்த கால்வாய்க்கெல்லாம் உங்களுக்கு தண்ணி போகுது. இப்படி அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்காள பக்கத்துலேருந்து தண்ணி இப்படி வந்து இந்த கால்வாய்க்கெல்லாம் போகுது உங்களுக்கு தண்ணி. இந்த பார்க்க தெரியுது உங்களுக்கு எப்படி இந்த கால்வாய்க்களால் தண்ணி இதாக போகுதுன்னு சொல்லி.